வரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்தினுடைய நென்பகுதியாக இருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கு ஒரு புறச்சூழலிலும் தரப்பட்டது அந்த நெருக்கடிகளை எல்லாம் மிக கவனமாக கையாண்டு இன்றைய தினம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் பொது தளத்திலும் அரசியல் தளத்திலும் தங்களை நிலை நிறுத்துவதற்கு பாதை அமைத்து தந்தவர்கள் களம் அமைத்து தந்தவர்கள் இந்த மண்ணினுடைய மரியாதைக்குரிய பெரியவர்கள் ஐயா பெரிய பெருமாள் பீட்டர் அவர்களும் இரண்டாம் சேகுவாரா ஐயா இமானுவேல் சேகரனரும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களும் ஐயா பெருமாள் பீட்டர் அவர்களும் எந்த நோக்கத்திற்காக கிட்டத்தட்டி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னின் துவக்கத்தில் இந்த பேரையூர் மண்ணிலே இந்திரகுல சங்கம் துவங்கினார்களோ அவர்களுடைய அந்த சங்கத்தினுடைய நோக்கம் அவர்களுடைய விட்டதா என்று கேட்டால் கிட்டத்தட்ட நிறைவேறி இருக்கின்றது நிறைவேறாமலும் இருக்கின்றது என்றுதான் நாம் பொருள வேண்டும் ஐயா இமானுவே சேகர் அவர்களும் இந்த மண்ணில் பூர்வீக குடிமக்களான வேளாண் குடிமக்களான தேவேந்திர வேளாளர் சமூகத்திற்கு கல்வி அரசியல் பொருளாதாரத்தில் சம உரிமை சம பங்கீடு சம இடஒதுக்கீடு வேண்டும் என்று தங்களுடைய லட்சிய கோரிக்கையாக லட்சிய வேட்கையாக முன்னெடுத்து அவர்கள் பாடுபட்டார்கள் அவர்களுடைய அவர்கள் பாராட்டியதனுடைய விளைவாக கிட்டத்தட்ட ஐயா சேரனார் அவர்கள் இறந்து இத்தனை ஆண்டு காலத்திற்கு பின்புதான் அவருக்கான கிடைத்திருக்கின்றது எனக்கு கூட ஒரு பெரும் பெருமை உண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பூவேசியர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது இந்த பூவைசியர் சங்கத்தில் என்னுடைய பாட்டனார் என்னுடைய தாய்வழி தாத்தா இந்த சங்கத்துடைய அவரும் இந்த சங்கத்தை ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலே ராமநாதபுரம் மாவட்டம் பூரியூரிலே

காலங்காலமாகறந்த எங்களுக்கு கடந்த இருநூறு ஆண்டுகளாக வந்தவன் போலவன் அவனுக்கு வாய் வந்த பேரெல்லாம் வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றான் முதலில் ஒழுக்கப்பட்டவன் என்றான் அடுத்து பஞ்சவன் என்றான் அடுத்து பட்டியல் அடுத்தவன் என்றான் ஆதி திராவிடன் என்றான் அரிஜன் என்றான் தலித்து என்றான்

வந்தவன் போனவன் அழிஞ்சவன் நொந்தவன் இவன் சொல்றதா எனக்கு பேர் இல்ல அது எனக்கு வரலாறும் இல்ல தேவேந்திர குல வேளாள சமூகம் அட்டவணை பிரிவில் இருந்து தங்களை எங்களை விடுவிக்க வேண்டும் அட்டவணை பிரிவில் இருந்து எங்களை விடுவித்து எங்களுடைய மக்கள் தொகை விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் பத்து விழுக்காடு தனி இடப்பங்கீடு வழங்க வேண்டும் என்று ஏறத்தாழ இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பட்டி தொட்டி எல்லாம் முழங்கி வருகின்றார்கள் கோரிக்கை வைத்து வருகின்றார்கள் ஆனால் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சிகள் இது குறித்து செய்தி சாய்ப்பதில்லை அது குறித்து ஆமானும் சொல்வதில்லை இல்லைன்னு சொல்வதில்லை என்னங்க பிரச்சனைனா வேலையின் வேளாளர் சமூகம் அட்டவணை பிரிவில் இருந்து தங்களை வெளியேற்ற விடுவிக்க கூறுகின்றார்கள் உங்களுடைய உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டா இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்திலும் எந்த பதிவு இல்லை இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியிலும் என்ற ஒரு பதிவும் இல்லை இந்த மண்ணில எதிர்கட்சியாக இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி காங்கிரஸ் ஆக இருந்தாலும் சரி பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி நம்முடைய கோரிக்கையை அவர்கள் செவிமதிக்க காரணம் அதற்கான பொறுப்பு நாம் தான்

இது ஏதோ ஏதோ ஒரு போலி பெருமை அனைத்து குடிமக்கள் இருந்தாலும் சரி கல்வியாக இருந்தாலும் சரி வேலை வாய்ப்பாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டும் ஏனென்றால் என்றால் நாங்கள்தான் நாங்கள் தான் இந்த மண்ணுடைய பூர்வீக குடிமக்கள் மூத்த குடிமக்கள் ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல நாடோடிகளாக நாடோடிகளாக தேர்ந்த மனித கூட்டத்தில் மாநில இடத்தில் இவன் தான் இதுதான் அம்மா இதுதான் அப்பா இதுதான் அக்கா இதுதான் தங்கச்சி ஒரு காலத்துல ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நாடோடுகளாக காட்டுவாசிகளாக யாரும் யாரோடு சமூகம் இருந்துச்சு எப்படின்னா மனித இனமே அப்படிதான் வாழ்ந்தான் நீங்க பாத்தீங்கன்னா ஆவாம்பிய சரி எப்படி நீங்க பார்த்தாலும் சரி ஒரு அப்படி இல்ல இது அம்மான் இப்படிதான் இருக்கணும் அம்மாவுக்கு இந்த மரியாதை கொடுக்கணும் அப்பானா இப்படிதான் அப்பாவுக்கு இந்த மரியாதை கொடுக்கணும் ஒரு குடும்பம் ஒரு காட்டு ஒரு எப்படி காட்டுக்குறாங்க அலைஞ்சுட்டு இருக்கிற காலத்துல ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும் ஒரு ஒரு குடும்ப தலைவன் இருக்கணும் ஒரு குடும்ப தலைவி இருக்கணும் அவங்களுக்கு குழந்தை இருக்கணும் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும் யாரும் யாரோட இந்த திராவிட மாடல் திராவிடர்கள் சொல்றாங்கல்ல யாரும் யாரோட எப்படி வேணாலும் எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளாங்கல்ல அப்படி இல்லை நம்முடைய முன்னோர்கள் நம்ம கற்றுக் கொடுத்த விஷயம் என்ன அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்பாவுக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படி எல்லா விஷயத்தையும் நமக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க ஆனா நம்மளுடைய சமூக மக்கள் என்ன செய்யணும் என்ன உள்வாங்கிக்கணும் என்ன நடத்தணும் அந்த காலகட்டத்தில் என்ன செய்யணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினை எஸ்சி அட்டவணை என்று அழைக்கப்படக்கூடிய அட்டவணை தொகுப்பில் இருந்து விடுவித்து இந்த மக்களுக்கு அவங்க மக்கள் தொகுதியுடைய விகிதாச்சார அடிப்படையில் பொது பட்டியலில் பத்து விழுக்காடு தனி பங்கீடு வழங்கும் அரசியல் கட்சி மட்டும் நம்ம உத்தரவாதம் தேர்தல் குரல் கொடுக்கின்றதோ அவர்கள் மட்டும்தான் தேவேந்திரபுர வேளாளர் சமூக மக்கள் வாழ்கின்ற கிராமத்திலே நுழைய முடியும் என்ற ஒரு நிலையை நாம் உருவாக்க வேண்டும் இந்த நூற்றாண்டு விழாவின் வாயிலாக கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த மாணவர் மன்ற தலைவர் தலைவர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களுக்கும் வேளாண் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு சதன் பிரபாகரன் உள்ளிட்ட பெரியவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் அன்றியும் தெரியும் விடைபெறுகிறேன் நன்றி